வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இப்போ 3 மாடு சென மாடு விற்பனை போடுறேன். 3 மாடு. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. 3 மாடு விற்பனை போடுறேன். செனை 3 மாடுமே. 3 மாடுமே 6 மாதத்துக்கு மேலாச்சு. அது எப்படி என்னங்கிறத ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன் பாருங்கள். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இது செவலச்சட்டை மாடுங்க. மாடு நல்ல நெட்டு இருக்குது, பெருவெட்டு. 49,000 இதோட விலை. செனை வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு மேலே. உங்களுக்கு அது 10 நாள் இங்கிட்டும் இல்ல, 10 நாளைக்கு அங்கிட்டும் இல்ல. மாடு நல்ல பெருவெட்டுங்க. இந்த 4 மாதம் 3 மாதம் அந்த மாதிரி வளர்த்தனோம்னா 1 ரூபாய்க்கு போகிற மாடு 1 ரூபாயிலேருந்து மேலே தான் விற்கும். மாடு அப்படி நெட்டு இருக்குதுங்க. கறவை வந்து விட்டுட்டாங்க, கறவை வத்திச்சு. மாடு நல்ல பெருவெட்டு, காம்பு தப்போ சுழி தப்போ எல்லாத்துக்கும் கேரண்டி. நல்ல மாடு பெருவெட்டு. ஃபஸ்ட்டு மாடுங்க. வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. மாடு நல்ல பெருவெட்டு, 10 ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். 1 ரூபாய்க்கு போகும் ஈனாலும். ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா காட்டிட்டு வரேன். ஃபஸ்ட்டு மாடை தெளிவாக பார்த்துக்குங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். இது ஜூலை 2ஆம் தேதி அன்றைக்கி போடுறேன். வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் கூப்பிட்டு கேளுங்க சொல்கிறேன். மாடு பெருவெட்டு. இதெல்லாம் ஒரு நாளைக்கு நல்லா கடித்தால் வந்து தீனி தண்ணி குடிச்சு மாடு பார்த்தோம்னா இன்னும் நல்லா பெருசாக தெரியும் மாடு. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த காரிச்சட்டை மாடு. இதுவும் கெடேரி, ரெண்டாம் நீத்து கெடேரி. தீனிக்கு இப்போ பறக்குதுங்க. நான் சரி வெடி கட்டி வீடியோ எடுத்து போட்டு அப்புறம் தீனி போட்டுக்கலாம்னு. இது மாடு நல்லா பெருவெட்டுங்க. அவங்க 10 10 நேரம் கறக்குங்கிறாங்க. எப்போ கண்ணு போட்டா இப்போ 6 மாதம் பூர்த்தி ஆயிடுச்சு. ஒரே பக்கம் இருந்து பக்குவமாக கறந்த ஒரே சுழி மின்னுக்கு தெளித்தே இருக்குது. ஒரே சுழி. அது அசவுக்கு சேரும்னு சொல்லுவாங்க, சேராதுன்னு சொல்லுவாங்க. வியாபாரிகளை வலுவாக பேசுவாங்கன்னு பிறகு தெளித்தே இருக்குது, சேராதும்பாங்க. இது ஒரே சுழி தான் இங்கே இருக்குது, பார்த்துக்குங்க. வேறு சுழி தப்பெல்லாம் எங்கிட்ட கிடையாது. இது அசவுக்கே சேரும்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். மாடு இருக்குது, 10 10 சர்வ சாதாரண மடிக்கு. எப்போ இளங்கண்ணில். இப்போ 6 மாதம் சனமாக ஆகுது. நீங்கள் இன்னும் ஒரு மாதத்துக்கு, இன்னும் நீங்கள் ஒரு மாதத்துக்கு வந்து தாராளமாக நீங்கள் ஒரு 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 நேரம் ஏதோ ஒரு 4 லிட்டரு அந்த மாதிரி கறந்துக்கலாம். காம்பெல்லாம் நல்லா இருக்குது. தண்ணி தீனிக்கு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மாடு அது வச்சிங்களா, இது குழாம்பு ஒரே பக்கம் இருந்தது. இது குழாம்பு ஒரு வளர்ச்சி. இதை வெட்டுறதுக்கு முன்னே நான் ஆள் வர சொல்லிக்கிறேன். உங்களுக்கு அது எப்படி டீட்டெயிலுங்க அதை பார்க்குறேன். பிடிச்ச யாராச்சும் வேண்டியது இல்லைங்க, வெட்ட வேண்டியது இல்லைனாலும் கொண்டு போய் வளர்த்தலாம். இல்லை வெட்டி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாலும் நான் வெட்டி கொடுத்துட்றேன். ஆள் வர சொல்லிக்கிறேன். அந்த குழாம்புனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நடக்கீழ அதான். அப்புறம் இந்த குழாம்பு பூட்ஸாட்டம் இருக்குது இல்லைங்க, அது வைக்கி பாக்கி எந்த விதமான தப்பு அதெல்லாம் எங்கிட்ட 10 10 அடிக்கும். குழாம்பு வெட்டுறக்கு ஆள் வர சொல்லியிருக்கிறேன் நான். வரம்னு இருக்கா அப்படியே.
10 10 அடிக்கும் மாடு நல்ல பெருவெட்டு. வேணுங்கிற நேரம் துற கொள்ளுங்க, சந்தோஷமாக வாங்கி கொண்டு கறக்கலாம். எல்லாமே நீங்கள் போட்டது விலையும் நல்ல விலை. மாடும் சூப்பர் மாடுங்க. இது ரெண்டாம் நீத்த கேந்து நீங்கள் பல்லு சந்து கிந்து அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 43,000. நல்ல கம்மியான ரேட்டில் வாங்கினது அனுசரித்து நான் சொல்லிக்கிறேன். 40 இதெல்லாம் கண்ணு போட்டு உங்களுக்கு கறந்துச்சுன்னா 70 ரூபா 50 ரூபாய்க்கு போகும். உங்களுக்கு மாட்டை பார்த்தாவே தெரியும், சினையோட தாரேன். ரெண்டாவது மாடுங்களா. அடுத்து மூணாவது மாடு. இது மூணாவது மாடு. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா 6 மாதம் சினைக்கு மேலே ஆயிடுச்சு. மாடு இலசத்தே இருக்கிறத தவிர பல்லெல்லாம் வாச்சியாட்டம் ரெண்டாம் நீத்து கிடையாது. இதையும் பார்த்தீங்கன்னா கொம்பையும் கூட கொஞ்சம் குறைக்கலான்னு போட்டு, பெரிய கொம்பு இல்லை, ஆள் வர சொல்லிக்கிறாங்க. இந்த கொம்பு இந்த குழம்பெல்லாம் வெட்டுறதுக்கு ஆள் வர சொன்ன ஆள் வரல. 6 மாதம் சினைக்கு மேலே 2 நேரம் கறவை கறக்கலாம்ட்டு இருக்காங்க. மடிச்சிட்டு பார்த்துங்க. நம்ம ஏதோ ஒரு ஒரு நேரம் கறந்துக்கலாம், ஒரு 3-3 லிட்டரு இன்னொரு ஒரு மாதத்துக்கு. அப்புறம் இளங்கண்ணில் மாடு தெளிஞ்சு நல்லா பருத்தி கொட்டை இதை புண்ணாக்கெல்லாம் தின்னுச்சிங்கன்னா கறவை செம கறவை தட்டு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 37,000. வேணுங்கிற நேரம் துறவளுங்க. கூட ஒரு நாட்டுக்கன்று ஒன்று இருக்குது. நான் சாட்டு விடியால் போட்டிருந்தேன். சாட்டு விடியால் போனதுனால அதிகமாக வந்து உங்களுக்கு ரிச் ஆகாது. இது கறவை நல்லா கறக்கும். இதெல்லாம் ஒரு 2 நாளைக்கு தீனிகளுக்கு இப்போ பறக்குது. இப்போ உதாரணத்துக்குங்க காட்டியே பாடுறேன் பாருங்க. ஏன்னா நான் எப்படி மாடுன்னு தீனி தண்ணி குறவழின்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் பில்லு கொஞ்சம் மட்டமான விழுத்த. ஏன்னா கொஞ்சம் விலை கம்மின்னு ஓட்டு ஒத்து சொன்னான்னு எடுத்து புகையாக போகுது. புகை போனாவே பில்லுகா. இது உதாரணத்துக்கு இந்த மாடெல்லாம் பார்த்தா உங்களுக்கு கெல்டாக தெரியும், அதுக்காக சொல்கிறேன். நான் இதுக்கு மொதல் போட்டு கீட்டும் பார்க்கல. மாடு வர்ற மாட்டை பார்த்தாவே எனக்கு தெரியும் தீனிக்கு எப்படின்னு. இந்த மாதிரி தான் 3 மாடுமே திங்கி வாய் நம்ப அழுத்திங்க. பில்லு கொஞ்சம் கருப்பு பில்லை போச்சு. வேணுங்கிற துற கொள்ளுங்க. அந்த நாட்டுக்கண்ணு குட்டியும் காட்டுறேன். அதுவும் ஆராய்ச்சி வேணும்னாலும் கேளுங்க. இப்போ அதை காட்டிட்டு வர கிழவர் சால் இருக்குது. என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. மாடு கம்மியான ரேட்டில் நான் போட்டிருக்கிறேன். கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக வளர்த்தலாம். ஒரு நாட்டுக்கொன்று ஒன்று இருக்குது, அது உள்ளே கட்டிட்டு வந்துட்டேன். இந்த இங்கே காட்டுறேன், ஒரே நிமிஷம் காட்டுறேன். 18,000 விலை போட்டிருந்தேன். நல்லா சிந்து டைப்புங்க கன்று. வேணும்னா அதையும் பார்த்து மாடு கூட மென்று குறுக்கு வச்சுக்கலாம். யாராச்சும் வேணும்னாலும் தனியாக கேட்டாலும் சொல்லுங்கள். நான் ஜாயிண்ட் வாடகையில் கொண்டாந்து இறக்கி வர்றேன். எந்திரி எந்திரி. நல்லா சிந்து டைப்பும் கண்ணு பெரிய கண்ணு. எந்திரி. சுழி சுத்தமான கன்று, நல்ல மாடு பெருவட்டாகு. நாட்டிலே கிராஸு. அப்போ கரை வந்து எச்சு வரும். நாட்டு மாடுனா கொஞ்சம் கம்மியாக வரும் பால், இது எச்சு வரும்.